கொடுத்து இப்போது இது கொடுத்துட்டேன்னா, இப்போ இங்கே அம்ப்ரெல்லா வச்சுட்டு ஒரு பையன் நிற்கிறாங்களா? இங்கே ரெயின் ட்ராப்ஸ் வருதா? அந்த ரெயின் ட்ராப்ஸை நீங்கள் என்ன பண்ணணும்னா ட்ரேஸ் பண்ணணும். பண்ணுறீங்களா? டாட் டாட்டாக இருக்கு இல்லையா? அந்த டாட்ஸ் எல்லாமே அழகாக அப்படியே லைனாக போடணும், ஸ்ட்ரைட் லைனாக போடணும். இப்படி மம்மி ஒன்றே ஒன்று பண்ணி காட்டுற பாருங்கள். ஒரு நிமிஷம் கையிடுங்க. இங்கே பாருங்கள், இப்படி இருக்குல்ல இந்த டாட்டை, இந்த டாட்ஸ் எல்லாத்தையும் என்ன பண்ணணும்? ஸ்ட்ரைட் லைனாக போடணும். போடுறீங்களா? எல்லாமே போடுங்க.
பண்ண போகிறேன். இப்போ ரைட் ஆப்ஸ் நில்லலை, ரைட் ஆப்ஸ் போய்கிட்டே இருக்கு. அதனால பையன் என்ன பண்ணுறானா, அம்ராவை பிடிச்சிட்டே நின்றுட்டு இருக்கான். நான் ரைட் ஆப்ஸை போ பண்ணுறேன் போ பண்ணுறேன் போ பண்ணுறேன்,
ட்ரா பண்ணுறீங்க, ட்ராயிங் பண்ணுறீங்க, சரிங்களா?
ஜாயின் பண்ணுறேன்.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பசங்க ஸ்கூல் போகும்போது அவங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இது தான் கொடுப்பாங்க. ட்ரேசிங் தான். ஒரு டாட் மாதிரி வச்சுட்டு அந்த டாட்டை வந்து கர்வ் லைன் மாதிரி, straight line, standing line, sleeping lines இந்த மாதிரிலாம் கொடுப்பாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம வீட்டில் இருக்கும்போது குழந்தைங்களுக்கு ப்ராக்டிஸ் பண்ண வேண்டியது இந்த மாதிரி அந்த டாட் வச்சு கொடுத்து அதை வந்து நம்ம ஜாயின் பண்ண சொல்லணும். இந்த மாதிரி கொடுக்கும்போது அவங்களுக்கு ஸ்கூல்ஸ் போகும்போது அது வந்து டிஃபிகல்ட்டாக இருக்காது, வெரி ஈஸியாக இருக்கும். சூப்பர்டா, எல்லாமே ஃபினிஷ் பண்ணிட்டீங்களா? இங்கே ஒன்று இருக்கே, அதையும் ஃபினிஷ் பண்ணிவிடுங்க. ஸோ ஃபர்ஸ்ட் இதை நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் கொடுத்துட்டே இருங்க உங்கள் குழந்தைங்களுக்கு.
அம்மா பாருங்கம்மா.
Very good, excellent. So இது முடிஞ்சிருச்சா? நம்ம நெக்ஸ்ட் ஒன் போகலாம் மேடம்.
இல்லை, நான் அம்பராவை இன்னும் ஃபினிஷ் இல்லை.
அம்ப்ரெல்லாவில் வேறு வரைய போகிறீங்களா? இல்லை, நான் நெக்ஸ்ட் பேஜில் உங்களுக்கு நிறைய வச்சுருக்கேன், அது போடலாமா?
பையனுக்கு ஒரு சிக்கு வச்சுட்டேன்.
<laughs> Okay, very good. Okay, next பார்த்தீங்கன்னா இப்போ இதில் ஃபிஷ் இருக்குது. இங்கே ஒரு பேபி கேர்ள் இருக்காங்க, சரியா? இந்த ஃபிஷ்ஷில் மம்மி டாட் போட்டிருக்கேன் இல்லையா, அந்த கர்வ் லைன்ஸ் ஃபுல்லாமே நீங்கள் போடணும்.
இதுதான் மம்மி ஃபிஷ்.
நான் ஒன்றே ஒன்று உங்களுக்கு போட்டு காட்டுறேன் பாருங்கள். அதை பார்த்துட்டு நீங்களும் அதே மாதிரி போடணும். பாருங்கள், இங்கே டாட் இருக்கா? அந்த டாட்டை இப்படி அது மேலே ஒரு லைன் போடணும், ஒரு கர்வ் லைன் போடுறீங்களா? போடுங்க.
இதுதான் பேம்பர் ஃபிஷ்.
ஆமாம், பேம்பர் ஃபிஷ் தான். போடுங்க பார்க்கலாம்.
Not bad. ஆனால் நம்ம இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம், அப்போ உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இங்கேருந்து போடுங்க. அவங்க சம்டைம்ஸ் மிஸ்டேக்ஸ் பண்ணுவாங்க தான், பரவாயில்ல. பண்ணினாலும் அவங்களுக்கு நம்ம திரும்ப திரும்ப சொல்லி அவங்களுக்கு நம்ம ப்ராக்டிஸ் கொடுத்துட்டே இருக்கலாம். பட் இந்த மாதிரி பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு வந்து கஷ்டமாக இருக்காது. ஸ்கூல்ஸ் போகும்போது புக்கில் பார்த்துட்டு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பண்ணும்போது கஷ்டமாக இருக்காது. ஸோ நம்ம வீட்டில் இருக்கிற டைமில் நம்ம இதை வந்து அவங்களுக்கு ப்ராக்டிஸ் கொடுத்துட்டே இருக்கலாம். இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள், அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இங்கே ஒரு கர்வ் இருக்குது பாருங்கள், மம்மி போட்டதுக்கு செகண்ட் பக்கத்தில் இருக்குது பாருங்கள், அது கண்டினியூ பண்ணுங்கள். Very good. ஃபாஸ்ட்டாக போட வேண்டாம், ஸ்லோவாகவே போடுங்க, சரியா? உங்களுக்கு எது எதெல்லாம் வருதோ அது எல்லாமே போடுங்க. குட், வெரி குட், சூப்பராக போட்டிருக்கடா, வெரி குட்.
இப்போ நான் இந்த கதையை நான் ஃபினிஷ் பண்ண போகிறேன்.
ஸோ இவங்களுக்கு வந்து இப்போ 3 இயர்ஸ் தான் ஆகுது, இன்னும் ஸ்கூல் போகலை. இந்த லாக்டவுனுக்கு அப்புறம் தான் அவங்க ஜூனுக்கு அப்புறம் தான் ஸ்கூல் போக போகிறாங்க. ஸோ ஆனால் அந்த டைமில் நம்ம வேஸ்ட் பண்ணாமல் இருக்கணுன்றதுக்காக தான் இந்த மாதிரி ப்ராக்டிஸ் கொடுத்துட்ருக்கேன். ஸோ நீங்களுமே இந்த மாதிரி குழந்தைங்க வீட்டில் இருக்கிறாங்க அப்படின்னும் போது அவங்களுக்கு சும்மா ஏதோ ஒன்று விளையாட விடாமல் இந்த மாதிரி ஒரு ப்ராக்டிஸை கொஞ்சம் கண்டினியூஸாக கொடுத்துட்டே இருந்தோம், அது அவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சரி, ஓகேவா? ஃபினிஷ் பண்ணிட்டீங்களா? ஓகே, இங்கே பாருங்கள், இது இன்னுமே எல்லாமே போடலாம். போடுறீங்களா?
Maybe go hat.
இங்கே பாருங்கள், இப்போது இந்த அக்காவோட ஸ்கர்ட்டில் ஒரு டிசைன்ஸ் இருக்கா, அதை போடலாமா? ஃபர்ஸ்ட் இங்கே பாருங்கள்,
நான்
உங்களோட ஸ்கர்ட்டில் டிசைன்ஸ் இல்லையா? சரி, நோ ப்ராப்ளம். இங்கே பாருங்கள், இப்போ மம்மி போடுறது பார்த்துக்கோங்க. இப்படி ஸ்டார்ட் பண்ணணும், சரியாடா? அதுக்கப்புறம் அது மேலே இப்படி. ஸோ இப்படி கண்டினியூ பண்ணிடுறீங்களா? Very good, very good.
It's a dinosaur mountain.
Slowly slowly.
It's a dinosaur mountain.
It's a dinosaur மவுண்டெயினா?
No, it's a dragon mountain.
Very good, very good. Okay, very nice. சூப்பர்டா.
Pretty girl.
Pretty கேர்ளா? Girl ரொம்ப ப்ரிட்டியாக இருக்காங்கல்ல, உங்களை மாதிரியே.
மாதிரி தான்.
Very good.
இப்போ நான் மேலே இருந்து ஆரம்பிக்க போறேன்.
அப்படியா?
பாருங்க,
வெரி நைஸ், சூப்பர்டா. சரி, ஓகே, நெக்ஸ்ட் பேஜ் போடலாமா? ஓகே, நெக்ஸ்ட் பேஜ் போடலாம்.
நான் ரவுண்டு போட்டேன்,
இப்போ பாருங்கள், இந்த இடத்துல ஒரு அண்ணா இருக்காங்களா? அந்த அண்ணாக்கு 2 ஐஸ் இருக்குது, நோஸ் இருக்குது, மவுத் இருக்குது, டீத் இருக்குது, எல்லாமே மேட்சாக இருக்குது.
எல்லாமே மேட்ச் ஆயிருக்கு.
இப்போ இந்த அக்காவுக்கு என்னென்ன மிஸ் ஆகிருக்கு பாருங்கள். இந்த அக்காவுக்கு இப்போ என்ன இல்லை? ஐ மீன் இந்த கேர்ளுக்கு என்ன இல்லை? What is missing?
கண்ணு.
Very good, eyes இல்லை. ஸோ அந்த இடத்துல ஐஸ் வரைங்க, ஒரு ரவுண்ட் சர்க்கிள் போட்டு ஒரு ஐஸ் ஒன்று வரைங்க பார்க்கலாம்.
Very good, சூப்பர்டா. நெக்ஸ்ட்டு இங்கே பாருங்கள், இந்த அண்ணாவுக்கு நோஸ் எப்படி இருக்குது? இங்கே ஃபோர்ஹெட்லேருந்து டச் ஆயிருக்கா? அதே மாதிரி அந்த அக்காவுக்கு அது இருக்கா? இல்லை. ஸோ நீங்கள் ட்ரா பண்ணுங்கள், நோஸை கம்ப்ளீட் பண்ணுங்கள். மேலே ஒரு லைன் போடுங்க. இந்த அண்ணாவதோட நோஸ் பாரு பேபி. அப்பா, ஓகே, not bad. Okay, அண்ணாலாம் வரைஞ்சி கரெக்டாக இருக்காங்க. நீங்கள் இப்போ அண்ணா பார்த்து இங்கே அக்காவை தான் வரையணும், சரியா? இந்த கேர்ளை தான் நீங்கள் ஃபினிஷ் பண்ணணும். நெக்ஸ்ட்டு இந்த கேர்ளுக்கு ஃபிங்கர்ஸ் இருக்கா பாருங்கள், ஹேண்ட் ஃபிங்கர்ஸு. ஸோ அதை ட்ரா பண்ணுங்கள். பண்ணுங்கள். இப்போ என்ன எழுதுட்டா?
எழுது பார்க்கல.
Very good. So fingers. வேறு என்ன மிஸ் ஆயிருக்கு அக்காவுக்கு?
அதாவது
அந்த பேண்டோட எட்ஜில் இந்த இடத்துல ட்ரா பண்ணவே இல்லையே. இதோ இங்கே அண்ணாக்கு வரைஞ்ச மாதிரி ஷூவோட சாக்ஸ் வரைஞ்சி விட்டுருங்க. ஃபினிஷ் பண்ணுங்க. நோ பேபி, இங்கே ஒரு கர்வ் லைன் போடுங்க இந்த இடத்துல. பெனில் போடுங்க. இதோ இங்கே எப்படி. நோ, ஓகே. வேறு என்ன மிஸ் ஆயிருக்கு? வேறு எல்லாமே இருக்கா?
எல்லாமே இருக்கு.
ஓகேவா? அப்போ ஃபினிஷ்டா?
Finish.
Very good, super. So இன்னைக்கு என்னென்ன பாப்பா கற்றுக்கிட்டீங்க?
கற்றுக்கிட்ட எல்லாமே.
சரி, உங்களுக்கு நீங்களே கிளாப் பண்ணிக்கோங்க. சூப்பர். ஐஃபை நெக்ஸ்ட் போகலாமா?
அடுத்த நெக்ஸ்ட் போகலாம்.
நெக்ஸ்ட்டு நம்ம இன்னொரு வீடியோவில் போகலாம். ஓகேவா?
பாய் பாய் பாய்.
சரி, எல்லாருக்கும் பாய் சொல்லுங்கள். இங்கே பார்த்து சொல்லுங்கள் பேபி.
திரும்ப வீடியோ அடிக்கலாம்.
திரும்ப வீடியோவில் பார்க்கலாம். இங்கே பாருங்கள். ஓகே, அவங்க திரும்பவும் சின்சியராக எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.